சந்தன பிள்ளையில் ஒரு அழகான ஜெர்சி சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்குது, அழகான முகலட்சணத்தில் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை வரும், இது எல்லாமே எப்பவும் போல் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக எப்போவுமே சினை மாடுகள், கன்று மாடுகள் நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நாளைக்கு தேவைப்படும் போது நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு தலையீத்து சந்தன பிள்ளை ஜெர்சி சினை மாடுங்க. எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய கலரு. மாட்டுக்கான மடி எந்த அளவுக்கு காமிச்சிருக்காங்க பாருங்கள். காம்பு இடைவெளி சும்மா அப்படி புட்டு போட்டா மாதிரி இருக்குது. சும்மா தனி தனி தனியாக அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணியினை குறைஞ்சது ஒரு பத்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. பக்கா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜெர்சி மாடு. நாலு பல்லு, தலைச்சங்கடாரி, சந்தன பிள்ளை, நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜெர்சி மாடுங்க. ஒரு அளவு மாடாக பார்க்குற, ஒரு பத்து லிட்டர் கறவையில் பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாடு தான் உங்களுக்கு கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். ஏன்னா பத்து லிட்டர் வரையிலும் கறவை தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்றாங்க. ஒரு இளங்கடாரி தான், ஒரு அழகில் சிறந்த ஒரு தரமான கிடாரிங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் டைரெக்டாக கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் யார் மாடு வாங்கினாலுமே இடைத்தரகர் எதுவும் கிடையாதுங்க. ஒரு மாட்டுக்கு எந்த அளவுக்கு இடைத்தரகு வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவே உங்களுக்கு வேணாம். டைரெக்டாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி முடிஞ்ச அளவுக்கு விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். சந்தையில் ஏமாத்துற மாதிரிலாம் இங்கே எதுவுமே கிடையாதுங்க. மாடு எதனா கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம போய் கேட்டு மாட்டை வந்து மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.